அண்ணன்த்தம்பி சொத்துக்களை வாஸ்துப்படி எப்படி பிரிக்கிறது அப்படின்றத விட நம்ம ஊரில் வழக்கத்தில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கும்போது அல்லது வடக்கு பார்த்த சைட் அப்படிங்கும்போது கிழக்கு பக்கம் உள்ளது தம்பிக்கும் மேற்கு பக்கம் உள்ளது அண்ணனுக்கும், கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய வீடோ அல்லது சைட்டாக இருக்கும் பட்சத்தில் தெற்கு பக்கம் உள்ளது அண்ணனுக்கும் வடக்கு பக்கம் உள்ளதை தம்பிக்கும் பிரிக்கிறதா நம்ம ஊரில் வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. என்ன வந்து ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக ஒரு இடத்துக்கு நீங்கள் சொத்தை பிரிக்கிறதுக்கு ஆலோசனை கேட்டீங்க அப்படின்னா ஸோ நாங்கள் இந்த மாதிரிலாம் பிரித்து கொடுக்க மாட்டோம். ஓகே, இதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, இந்த கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் நீங்கள் ஒரு இடத்த வந்து வடக்கு பார்த்த ஒரு வீடாகவோ அல்லது சைட்டாகவோ இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் பிரிக்கிறீங்க அப்படின்னா கிழக்கு பக்கம் உள்ளவர் வந்து சுபிட்சமாக இருப்பார், மேற்கு பக்கம் உள்ளவங்க வந்து அன்னையோட அவங்க லைஃப் காணாமல் போயிடும். அதே போல் தான் கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய வீடுகளில் வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் ஒருத்தர் அதை ரெண்டாக பார்ட் பிரிக்கும் பொழுது தெற்கு பக்கம் உள்ளவங்க காணாமல் போயிடுறதும் வடக்கு பக்கம் உள்ளவங்க ஸோ வளர்ச்சி மேலே வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறதையும் நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. ஓகே, இந்த இடத்துல இந்த மாதிரி பிரிக்கிறதுல யாராவது ஒருத்தர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வாஸ்துப்படி இதை சரி பண்ணணும் அல்லது பிரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பிரிக்கக்கூடாது. இதில் என்ன காரணம் அப்படின்னா, தெற்கு பக்கம் உள்ளவங்களுக்கு வடக்கு பக்கம் வந்து ஒரு பொது சுவராகவோ அல்லது கிழக்கு பக்கம் பொது சுவராக வரும் பொழுது ஸோ அவங்க அந்த வீடு வாஸ்துப்படி வேலை செய்யாமல் நெகட்டிவாக போய் முடிகிறத பார்க்க முடியுது. என்னுடைய கிளைண்டில் நிறைய இடங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சொத்துக்களை பிரிக்கிறதுக்கு ஆலோசனை கொடுத்துருக்கோம். தரைத்தளத்திலே ரெண்டு வீடு கட்டக்கூடிய ஒரு சூழல் வருது அப்படின்னா அவங்க ஊர் வழக்கப்படி கிழக்கோ மேற்கோ தெற்கோ வடக்கோ இந்த மாதிரி பண்ணக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா ரெண்டு வீடையும் தனித்தனியாக கட்டி ரெண்டு வீட்டுக்கு நடுவில் நிறைய இடைவெளிகள் கொடுத்து ரெண்டு வீடையும் தனித்தனியாக நம்ம கட்டி கொடுக்குறத நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதுலேயும் கூட ஸ்பெசிஃபிக்காக செப்டி டேங்க்கும் வாட்டர் டேங்க்கும் வந்து ஒரே இடத்துல பயன்படுத்தும்படியாக தான் நம்ம வந்து பல இடங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல அண்ணன் தம்பி அப்படின்ற பட்சத்தில் இந்த செப்டி டேங்கும் வாட்டர் டேங்கும் வந்து வாழ்நாள் முழுக்க அவங்க காமனாக தான் யூஸ் பண்ணி ஆகணும், அவங்களுக்குள்ள எந்த ஒரு கருத்து வேறுபாடு வந்தாலும் கூட. அதே போல் தரைதளத்தில் ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு கட்ட நேர்ந்தால் பெரியவங்க மேலே இருக்கணும், சின்னவங்க கீழே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான நடைமுறைகள்லாம் நம்ம ஊரில் இருக்குது. பட் அதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்க விருப்பம் யாருக்கு கீழே இருக்கணும் அல்லது யாருக்கு மேலே இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம அமைச்சு கொடுக்குறது உண்டு. இடவசதி இல்லாத பல கேசஸ் வந்து இந்த மாதிரி கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு தான் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இதில் கவனிக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தெற்கு பார்த்த சைட்டோ அல்லது மேற்கு பார்த்த சைட்டோ ஒரு வீடை ரெண்டு பார்ட்டாக அண்ணன்த்தம்பி வீடுகளை பிரிக்க நேர்ந்தால் அந்த தெற்கு பார்த்ததில் மேற்கு பக்கம் உள்ளவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக போய் அவங்க ஊரை விட்டு காலி பண்ணி வேறு கடல் கடந்து போன கேசஸில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ சமீபத்தில் கூட அரியலூரில் அந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து நம்ம பார்த்தோம். நண்பர்களே, இந்திய அரசியல் சாசனத்தில் கூட இந்த சொத்து பிரிக்கிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் சரியான விதிமுறைகள் அவங்க எதுவும் கொடுக்கப்படவில்லை. வீட்டில் யார் மூத்தவங்களோ அவங்களுடைய அந்த ஆர்டர் வைஸில் தான் வந்து நம்முடைய அரசாங்கமும் அந்த சொத்துக்களை பிரிக்கிறதுக்கு வந்து வழிவகைகள் செய்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்கவுங்களுடைய ஊர் வழக்கம். இதை கொண்டு போய் வாஸ்துக்களை கொண்டு போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட வேண்டாம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சொத்துக்களை பிரிக்கிறது வாஸ்துப்படி உங்களுக்கு ரொம்ப சேஃபான ஒரு சொத்து எடுக்கணும் அல்லது ரெண்டு பேர்த்துக்குள்ளே டிஸ்பியூட் இல்லாமல் ரெண்டு பேருமே சேஃபர் சைடில் நீங்கள் வீடை ஒரு வீடை ரெண்டாக பார்ட்டிஷன் பண்ணுறதோ அல்லது இடத்த பார்ட்டிஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த சர்வீஸ் வந்து பெரும்பாலும் இந்த சொத்துக்களை பிரிக்கிறதுக்கு வந்து என்கிட்ட ஃபோனில் கேட்குறதுனால இது ஃப்ரீயாக தான் நிறைய பேருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறோம். ஸோ நீடு இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு eight double two zero five double four nine double one என்ற தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.